அறிவியல் வளர்ச்சிக்கு முன்னாடி குலத்தொழில்னு ஒன்று இப்போதைக்கு இல்லைங்க. நாம் தமிழர் கட்சி நோக்கி நம்ம வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் ரொம்ப வேகமாக திரும்புகிறாங்க, அண்ணனை அதிகமாக ஆதரிக்கிறாங்க. ஒருத்தர் முடியுங்கிறான், ஒருத்தர் அதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிறான். இப்போ சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறவனு பக்கம் நம்ம போய் நின்று ஒன்றும் ஆகப்படுறதில்ல, அது சூசைடு தான், தற்கொலைக்கு சமம். உறுதியாக நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில் மதமாக பிரித்து வச்சிருக்கிற அந்த போக்கு வந்து வெகுவாக குறையுங்கிறத தான் நான் பார்க்குறேன். மத அரசியலாக கொண்டு வர்றதுக்கான முக்கிய காரணம் அந்த திமுக தான். மத சார்பின்னைன்னு சொல்லிட்டு இவங்க போகக்கூடிய மத அரசியல்னால தான் இங்கே ஒன்றும் இல்லாத பிஜேபி வளருது. மகேஷ் அவர்களோட ஆளுமை திறன் என்ன, அவருக்கு எவ்வளோ நற்பெயர்கள் இருக்குன்னு இந்த நாகர்கோவில் உள்ள அத்தனை மக்களுக்கும் தெரியும். பிஜேபி தங்களை புனிதர்னா செருப்பு போடாமல் எம்ஆர் காந்தி நடப்பாரு. அவர் செருப்பு போட்டு நடந்தா என்ன, செருப்பு போடாமல் நடந்தா என்ன, நீ மக்களுக்கு என்ன செஞ்சேங்கிறது தான். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் என்ன செய்யறாரு? ஏதாவது கோயிலில் அன்னதானம் போட்டால் வந்து வருவார் திறந்து வைக்கிறதுக்கு. நீ ஏன் பிஜேபி இப்போ கோயிலை பாதுகாக்க போற? சாமியை நம்மளை பாதுகாக்கணுமா, சாமியை நம்ம பாதுகாக்கணுமா? மேயரா இருக்கிறவங்க இயங்கக்கூடியன்னு பார்த்தா அவரோட முழு நேர கொள்கையும் நான் ஒரு பாளையத்துக்காரர். ஆசிரியர்கள் தான் பயப்படுறாங்க, இவன் என்ன மனநிலையில இருக்கிறான், குடிச்சிட்டு வந்திருக்கிறானா, ஏதாவது பண்றானா, இல்லை நம்மளை ஏதாவது பண்ணிடுவானா. மொத்த சமூகமும் சீர்கெட்டு போயிருக்கு. நாகர்கோவிலில் கஞ்சா புழக்கம் மிக அதிகமாகவே இருக்குது.
வணக்கம். நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியின் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அண்ணன் முத்துகுமார் அவர்கள் நம்ம கூட இருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
இப்போ உங்களை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். அண்ணன் பல மேடைகள்ல வந்து நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அதை வந்து பல மேடைகளில் பேசியிருக்காரு, உங்க பேரை குறிப்பிட்டிருக்காரு.
ஆமாம்,
கட்சியில பிரபலமா இருக்கிற ஒரு சிலருக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு சிலருக்கு வந்து தெரியாம இருக்கலாம். ஆனா அண்ணன் பேச்சுல வந்து இப்படி ஒருத்தர் இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
இருக்கிறாருங்கிறது தெரியும்.
இப்போ இந்த மண்பாண்ட தொழில வந்து ஒரு தற்சார்பு தொழில், அதை வந்து உலக அளவில் எப்படி பண்ண முடியும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த தொழிலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எப்படி வந்து உங்களுடைய எண்ணம் அதை விட்டுட்டு இப்படி அண்ணன் சொல்றது மாதிரி இந்த தற்சார்பு தொழில வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எண்ணம் வந்து?
என்னை பற்றி சொல்லணும்னா நான் நாகர்கோவிலே பிறந்து வளர்ந்தவன் தான். இங்கேருந்து பிறந்து வளர்ந்து இங்கே மேல்நிலை கல்வி உரை கற்றுக்கிட்டு அப்புறம் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு தான் நான் படித்தது. படித்து முடித்து இங்கே நம்ம இந்தியாவில் அதிகமாக வேலை பார்க்குறத விட நான் முதல்லையே வெளிநாடு போயிட்டேன். மால்டீவ்ஸில் இருந்தேன். அங்கேருந்து அப்புறம் அமெரிக்கா போயிட்டேன். அமெரிக்கா கப்பல்களில் தான் அதிகமாக வேலை பார்த்தேன். கப்பல்களில் உயர்தர உணவு சமைக்கிறக்கூடிய ஒரு ஷெஃபாக தான் இருந்தேன். அந்த நேரத்திலேயே நம்ம கட்சி அண்ணனோட கொள்கைகள் சார்பாக மிக அளவில் ஈர்க்கப்பட்டிருந்தேன். உடனடியாக ஊர் திரும்பி அதை இங்கே ஒரு வாழ்வாதாரத்தை அமைக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தனால ஒரு சிறிது காலம் ஒரு 6-7 ஆண்டுகள் நான் வெளிநாட்டிலே தான் இருந்தேன். எனக்கான தேவைகள், அடிப்படையான தேவைகளை சரி செஞ்சுக்கிட்டோங்கிற ஒரு இது வந்ததுக்கப்புறம் ஊர் திரும்புகிறேன். ஊர் திரும்பி என்ன தொழில் செய்யலான்னு பார்க்கும்போது கூட்டுப்பண்ணை மாதிரியான இது அண்ணன் சொன்னதை எடுத்து செய்யலான்னு பார்த்தோம். அது ஒரு மிக அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு எனக்கு அனுபவம் இல்லாததுனால அதை வெற்றிகரமாக எடுத்த எடுப்புலேயே செய்ய முடியாததுனால ஒரு சின்னதை எடுத்து பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மண்பாட தொழிலை தேர்ந்தெடுத்தோம். இதையும் செய்கிறதுக்கு எனக்கு எதுவுமே தெரியாது. அதனால இங்கேருந்து பாம்பே போய் மகாராஷ்டிராவில் சில பயிற்சி வகுப்புகளில் கலந்துக்கிட்டேன். 3-4 மாதங்கள் அங்கே தான் தங்கியிருந்தேன். அங்கேருந்து அந்த விதியை இந்த பாரம்பரியமாக பண்ணுற முறையிலேருந்து நவீன தொகுத்தில் எப்படி பண்ணலாங்கிற டெக்னாலஜிஸ் எல்லாம் அங்கே இருக்குது. அதை கற்றுக்கிட்டேன். கற்றுக்கிட்டு ஊர் திருப்பி என்னோடய சொந்த நிலம் இருந்துச்சு. அதில் இயந்திரங்கள் வாங்கி போட்டு நானே அதை பயிற்சி பண்ணி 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 6 மாதங்கள் 1 வருடங்கள் அதை முழுமையாக கற்றுக்கிட்டு அதை ஒரு தொழில் முறைக்கு கொண்டு வந்து இப்போ நல்லபடியாக அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு நாட்டில் பெருசாக பண்ணக்கூடியதை ஒரு சிறிய தனிநபராக எவ்வளோ எப்படி பண்ணணுமோ அதை பண்ணிகிட்ருக்கிறேன். நம்மளால் ஒரு 15 குடும்பம் 20 குடும்பத்துக்கு வேலை கிடைக்குது. அதை அந்த ஒரு கிராமத்தில் சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போ அந்த மண்பாண்டங்களை வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கீங்க. வெளிநாடுகள் அதுக்கான வரவேற்பு அதிகமா இருக்கு.
நிச்சயமாக இருக்குது. இப்போது அரபு நாடுகளை பொறுத்தவரை பெரிய ஒரு வரவேற்பு இருக்குது. மற்றபடி நம்ம தமிழ்நாடுன்னு இல்லாமல் தென்னிந்திய பகுதி அல்லது இந்திய பகுதியிலிருந்து வெளிநாட்டில் எங்கெல்லாம் மக்கள் அதிகப்படியான இடத்துல வசிக்கிறாங்களோ அங்கே நமக்கான வரவேற்புகள் தேவைகளும் அதிகமாக இருக்குது. எங்கே தேவை இருக்குதோ அதை கருதி அதுக்கு தகுந்தாப்புல உள்ள மாடல்களும் அந்த வழிமுறையில் அவங்க என்ன எதிர்பார்க்காங்களோ அதை நம்ம செஞ்சு கொடுக்குறோம். நல்ல வரவேற்புகள் இருக்குது. உள்நாட்டிலையும் அண்ணன் வந்ததுக்கப்புறம் குறிப்பாக ஜல்லிக்கட்டு போராட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் உள்நாட்டு தேவைகளே மக்கள்கிட்ட ஒரு பெரிய ஒரு தேவை இருக்குது. மக்கள் பெரிய அளவில் அதுக்கு திரும்பணுங்கிற இதில் இருக்கிறாங்க. அதனால் உற்பத்தி பண்ணால் செலவு பண்ணக்கூடிய மார்க்கெட் ஒரு சந்தை இங்கே இருக்குது.
இப்போ வெளிநாட்டுல வந்து பல லட்சங்கள் சம்பாதிக்கக்கூடிய ஒரு தொழிலை விட்டுட்டு வந்து இதை ஸ்டார்ட் பண்றீங்க. குடும்பத்துக்குள்ளார அதை எப்படி வந்து அவங்க வந்து அனுமதிச்சாங்க? ஆரம்பத்தில் எதிர்ப்புகள் ஏதாச்சும்
இல்லை, நல்ல எதிர்ப்புகள் இருந்துச்சு, எல்லா வகையிலையும் இருந்துச்சு. ஏன்னா ஒரு நிரந்தரமான ஒரு வேலை, கை நிறைய ஒரு சம்பளம், லட்சக்கணக்கான ரூபாய் சம்பளம், அதை விட்டுட்டு வருமானமே வராது. சந்தை இருக்குதான்னு தெரியாது. நம்ம நினச்சபடி ஒரு பொருளை தயாரித்து கொண்டு வந்துருவோமானே தெரியாது. ஏன்னா தொழில் தெரியாது, எப்படி செய்யணும்னு தெரியாது. அப்போ அதை பொருளே உற்பத்தி பண்ணணும். இப்போ உள்ள காலத்துக்கு தகுந்தால புதுமையான வடிவங்களை உருவாக்கணும். அதுக்கப்புறம் அதை சந்தைக்கு கொண்டு போகணுங்கிறதெல்லாம் மிகப்பெரிய சவால் தான். நான் தொடங்குறதும் தொடங்கி உடனே கொரோனா வருது, அதோட முழு அடைப்பு வருது. ஆனால் அது எனக்கு ரொம்ப பலனாக இருந்துச்சு. என்னென்னா கொரோனா வந்தது எனக்கு ஒரு பெரும் பலன் தான். எல்லா சந்தையுமே டவுனாக இருக்குது. ஷட் டவுனில் இருக்கும்போது நான் கற்றுக்கிறதுக்கு எனக்கு டக்குன்னு ஒரு நேரம் கிடச்சிது.
ஜீரோல ஸ்டார்ட் பண்ணீங்க.
நான் வந்து எடுத்தோடனே ஒரு பொருளை உற்பத்தி பண்ணி மார்க்கெட் கொண்டு போய் அதில் சரியில்லைன்னு சொல்லி ஒரு கெட்ட பேர் எதுவும் வராமல் எல்லாரும் அமைதியாக இருக்கிற நேரத்தில் நான் அதை இன்னும் கொஞ்சம் வேகமாக கற்றுக்கிறதுக்கான காலம் அந்த காலத்தில் கிடச்சனால கொஞ்சம் நான் வந்து கால் ஊன்றினேன். அதுக்கப்புறம் இன்னும் நிறைய கற்றுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ நிறைய பிரச்சனைகள் வருது. இப்போ நம்மள்ட்ட இருக்கிற மாடல் கேட்க மாட்டாங்க, எத்தனை வச்சுருந்தாலும் இல்லாததை கேட்பாங்க. அப்போ அதையும் மீறி நம்மளோட சொல்லி அதை தக்க வச்சு ஒரு 15 பேருக்கு வேலை கொடுத்து மழைக்காலம் பருவ காலம்ல மாற்றங்களை எல்லாம் பார்த்ததில் நிற்கிறது மிகப்பெரிய சவால் தான். ஆனால் முடியாததுன்னு ஒன்று கிடையாது.
முடியும். அதை நம்ம செய்கிறோம் சிறப்பாக.
இப்போ அண்ணன் வந்து பல மேடைகள்ல வந்து பலரை குறிப்பிட்டு பேசுறாரு.
ம்
தம்பி வந்து வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருந்தாரு, என் பேச்சை கேட்டுட்டு இங்க வந்து இந்த இயற்கை விவசாயம், உங்களை மாதிரி மண்பாண்ட தொழில், இந்த மாதிரி தொழில்களை வந்து இந்த டிஜிட்டல் யுகத்துக்கு தகுந்தவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ம் நிச்சயமா.
அதுல வந்து நல்ல வருமானம் வாங்கி எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு அண்ணன் பல மேடைகளில் பேசிட்டு இருக்காங்க.
ம்
அண்ணன் பேசும்போது குறிப்பா அந்த திமுகவாக இருந்தாலும் சரி, இப்போ அந்த தவெக கும்பலாக இருந்தாலும் சரி, பல விமர்சனங்கள் வைப்பாங்க, இதெல்லாம் சாத்தியமா அப்படிங்கிற மாதிரி.
ம்
இப்போ உங்களோட பார்வையில இதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் இந்த சாத்தியப்படுத்தி நீங்க எந்த அளவுக்கு வந்து பொருளாதாரத்துல ஈட்டிட்டு இருக்கீங்க?
இல்லை, இது நிச்சயமாக சாத்தியம்தான். இப்போ என்கிட்ட ஒரு பெருமளவு முதலீடு இருக்குதுன்னு வைங்களேன். இதை இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனால், இப்போ நம்ம டைல்ஸ் பார்க்குறோம், ஜான்சன், அப்புறம் பேரி வரியர் க்ளோசெட், இந்த மாதிரியெல்லாம் பண்ணுறாங்கல்ல, வீட்டுக்கு தேவையான வாஷ் பேஷன், அவங்க பண்ணுற மாதிரியான மிகப்பெரிய ஒரு டிசைனுக்கு தனியான ஆள், ஃபயரிங், அது இதுன்னு இதில் ஒரு பல வகையான டிபார்ட்மெண்ட்டாக பிரித்து இது ஒரு பெரிய தரத்தில் வந்து நம்ம பண்ண முடியும். கொரியன் பார்ட்ஸ் வந்து அவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாங்க, எக்ஸ்பென்சிவ் ஜாப்பனீஸ் கொரியன்லாம். அந்த அளவுக்கு நம்மளோட போட்ரியை இந்த மண்பாண்ட இதை வந்து தரம் உயர்த்தி நம்ம வந்து மிகப்பெரிய உலகளாவிய இதை எடுக்க முடியும். கம்மியான விலையிலேருந்து அதிக விலை வரைக்கும் போகலாம். முதலீடை பொறுத்து தான். முதலீடும் அறிவியலும் கையில் இருக்குது. அதனால் இதை எங்கே வேணாலும் கொண்டு போகலாம். இதே மாதிரி 1,00,000 ப்ராடக்ட்டை நம்மளால் இந்த தற்சார்பாக இங்கேயே உருவாக்கி இந்த உலகளாவிய அளவில் சந்தைப்படுத்த முடியும். அதுக்கு நோக்கமும் இதுவும் அரசாங்கத்தோட வழிகாட்டுதலும் முயற்சியும் இருந்தால் சாத்தியம்தான். தனிநபர் செய்யும்போது அரசாங்கம் ஏன் செய்ய முடியாது?
இப்போ அண்ணன் சீமானா இருந்தாலும் சரி, நாம் தமிழர் கட்சியா இருந்தாலும் இதை மாதிரி பல தொழில்களை வந்து ஊக்குவிக்கணும். அதை வந்து நாங்கள் ஆட்சி வந்தாச்சுன்னா வந்து அரசு தொழிலாக்குவோம் அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா சொல்லணும்னா அந்த பனையேறுதல், விவசாயம், நீங்க பண்ற மண்பாண்ட தொழில், இந்த முடித்திருத்தல், அப்படிப்பட்ட தொழில்களை வந்து நாங்க வந்தாச்சுன்னா ஒரு அரசு வேலையாக்குவோம் அப்படின்னு சொல்லி அண்ணன் பேசும்போது இங்க இருக்க திமுக சொல்றாரு, திராவிட கட்சிகள் அண்ணன் வந்து குல தொழிலை ஊக்குவிக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை அண்ணன் மேல வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இப்போ நான் எப்படி பார்க்குறேன்னா, அறிவியல் வளர்ச்சிக்கு முன்னாடி குலத்தொழில்னு ஒன்று இப்போதைக்கு இல்லை. இங்கே இப்போ நான் இருக்கிறேன், என்னோட நிறுவனத்தில் எல்லா சமூகமும் வேலை பார்க்குறாங்க. மண்பாண்ட தொழில் பண்ணுறோம். ஆனால் அந்த மண்பாண்ட தொழில் சார்ந்து செய்கிறவங்க மட்டும்தான் பணிபுரிகிறாங்கன்னா இல்லை, எல்லா சமூகமும் இருக்குது. இங்கே தென் மாவட்டத்தில் நீங்கள் சொல்கிற பகையாக இருக்கிற சமூகம் சொல்கிறது வரைக்கும் இவங்க மத்தியானம் சாப்பிடும்போது அவங்க அவங்க உணவை பரிமாறிக்குவாங்க. எல்லாரும் சேர்ந்து இருக்கிறாங்க, எல்லாரும் ஒரே தொழிலை தான் பார்க்குறாங்க. இப்போ என்கிட்ட நிறைய முதலீடு இன்னும் அதிகம் இருக்குது. ஒரு 10 தென்னந்தோப்பு மாதிரி 10,000 பனந்தோப்பு உள்ளதை விற்கிறான்னா நான் வாங்குவேன். வாங்கி அந்த பண தொழிலை நான் பண்ணுவேன். அதனால நான் அந்த சமூகம் சார்ந்தவன் நீங்கள் என்னை சொல்ல முடியாது. இப்போ என்கிட்ட காசு இருந்தால் க்ரீன் ட்ரெண்ட்ஸை எடுத்து நான் முடிவெட்டு கடை ஒன்று போடுவேன். என்கிட்ட பணம் இருந்தால் நான் செய்வேன். குலத்தொழில் சார்ந்து ஒரு தொழிலை செய்கிறாங்கிற நடைமுறையே இப்போ இல்லை. ஒரு காலத்தில் பல்லக்கு தூக்கிட்டு இருந்தாங்க. மகிழுந்து வந்ததுக்கப்புறம் பல்லக்கு தூக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாரோ ஒருத்தர் காரை ஓட்டுறாரு, பின்னாடி உட்காந்து போகிறான். அறிவியல் வளர்ச்சிக்கு முன்னாடி குலத்தொழில் என்ன, குலம் என்ன, எல்லாமே அடிபட்டு போகும். இது மூடர்கள் ஏதாவது சொல்லிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒரு குறை கண்டுபிடிக்கிறதுக்காக எதை சொன்னாலும் ஒரு குறைன்னு சொல்லுவான்ல, அது மாதிரி தான்.
உண்மையான சமூக இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இவ்வளவு வெற்றிகரமா ஒரு தொழிலை வந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இருந்தாலும் இந்த நாம் தமிழர் கட்சி நோக்கி உங்களுடைய பார்வை, வெளிநாடுகள்ல பல லட்சங்கள் சம்பாதிச்சிட்டு இருந்த ஒரு இடத்துல நாம் தமிழர் கட்சி நோக்கி உங்களுடைய பார்வை திரும்பினது எப்படி?
நாம் தமிழர் கட்சி நோக்கி நம்ம வெளிநாட்டில் இருக்கிறவங்க தான் ரொம்ப வேகமாக திரும்புகிறாங்க, அண்ணனை அதிகமாக ஆதரிக்கிறாங்க. ஏன்னா வெளிநாட்டில் இருந்து ஒப்பீடு பண்ணுறதுக்கு ரொம்ப எளிதாக இருக்கும். நம்ம ஊரும் வாழ்ந்த நிலமும் எப்படி இருக்குது, வளங்களும் எப்படி இருக்குது, இங்கே அதே வளம் அதே இது இருக்குது, ஆனால் அவன் எப்படி வச்சிருக்கிறான், நம்ம ஆட்சியாளர்கள் எப்படி வச்சிருக்காங்கிறது தான். அண்ணன் ஒவ்வொரு விஷயத்த பேசும்போது வாழ்கிற நாங்கள் இருந்த இடத்துல அது நடைமுறையில் இருக்குது. இங்கே இருக்கிறவன் அதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிறான், ஒருத்தன் முடியுங்கிறான், ஒருத்தன் அதெல்லாம் சாத்தியம் இல்லைங்கிறான். இப்போ சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறவனு பக்கம் நம்ம போய் நின்று ஒன்றும் ஆக போகிறதில்ல, அது சூசைடு தான், தற்கொலைக்கு சமம். முடியுங்கிறவனுக்கு பின்னாடி போனால் அது முடியுதோ இல்லையோ முயற்சியாவது பண்ணணும்ல, முடியவே முடியாதுன்னு சொல்கிறவன் பக்கம் என்ன போகிறது? அதனால பெருவாரியான இளைஞர்கள் வெளிநாட்டில் இருக்கவங்க குறிப்பாக அண்ணன் பக்கம் ஈர்க்கப்படுறதுக்கு காரணம் நிகழ்ந்திருக்கதை நிகழ்த்து இங்கே நிகழ்த்த முடியும்னு சொல்கிறவன் பக்கம் நம்ம போகணுங்கிறது தான். அப்புறம் முக்கியமான இது என்னென்னா, அண்ணன் முதல்ல இனம் சார்ந்து பேசுறது. ஈழ படுகொலை இனப்படுகொலை நடந்து நம்ம இருக்கும்போது நமக்காக ஓங்கி குரல் கொடுத்ததும் உறுதியாக இன்னைக்கு வர களத்தில் நிற்கிறதும் அண்ணன் தான். அதனால நம்மளோட தன்னெழுச்சியாவே அண்ணனால நம்ம ஈர்க்கப்படுறோம். இது வந்து யாரும் வீட்டில் உள்ள பெரியவங்க சொல்லி தந்தோ அல்லது யாரும் இல்லை, அண்ணன் ஓங்கி குரல் எழுப்பும்போது நமக்கானவன் எங்கேயோ இருக்கிறாங்கிற மாதிரி காந்த மாதிரி அண்ணனை ஈர்த்துக்கிறாரு. அதுல வியப்படையது கூட இல்லை, ஒரே ரத்தங்கள்னால நம்ம அதை ஒன்றிணைஞ்சிடறோம்.
இப்போ போன பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், கடைசி நேரத்துல வந்து சின்னமே கிடைச்சது.
ம்
நம்ம பழைய சின்னம் வச்சு போஸ்டர் அடிச்சு துண்டறிக்கை எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் அதெல்லாம் வேஸ்டா போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இந்த தேர்தல் வந்து முன்கூட்டியே நமக்கு சின்னம் கிடைச்சிருக்கு, எல்லாம் நம்ம நினைச்ச மாதிரி நடந்துட்டு இருக்கு. அப்ப இந்த தேர்தல் அந்த சின்னம் கிடைக்காத ஒரு தேர்தல்ல இருந்து கடைசி நேரத்தில் கிடைச்ச சின்னத்தை வச்சு 8% வாக்குகளை வந்து நம்மளால் நெருங்க முடிஞ்சது.
ம்
அப்போ இந்த வரக்கூடிய தேர்தல் நம்ம முன்கூட்டிய பணிகளை ஆரம்பிச்சிருக்கோம். எந்த மாதிரி நாம் தமிழர் கட்சிக்கு பலமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்?
நிச்சயமா. இல்லை, நம்மளோட கடமைகளை நிறைவாக செய்கிறோம். மக்கள்கிட்ட நம்ம போய் சேர்றதும், மக்களுக்கான போராட்டங்கள் எடுக்கிறதும், மக்களுக்குள்ள சிறிய பிரச்சனைகளுக்கு மாவட்ட ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவங்கள்ட்ட மனு அளிக்கிறதும், மனு அளிக்காத பட்சத்தில் அதை ஒரு போராட்டமாக அறிவித்து நம்ம எடுக்கிறது, நம்ம மக்களுக்காக தொடர்ந்து களத்தில் நின்றுட்டு இருக்கிறோம். அதனால மக்கள் நம்மளை கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. மிக பெருவாரியான மக்களும் இளைஞர்களும் இந்த வாட்டி நாம் தமிழர் கட்சி பக்கம் திரும்புவாங்க. உறுதியாக நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரையில மதமாக பிரித்து வச்சிருக்கிற அந்த போக்கு வந்து வெகுவாக குறையுங்கிறத தான் நான் பார்க்குறேன். ஏன்னா நம்ம பண்பாட்டு நிகழ்வாக திருமுருக பெருவிழா எடுக்கிறோம், நம்ம பண்பாட்டு நிகழ்வா ஐயா வைகுண்டரோட நிகழ்வு எடுக்கிறோம், நம்ம ஒரே நேரத்தில் காமராஜர் அவரோட புகழையும் போற்றுறோம், வஉசியோட புகழையும் போற்றுறோம், லூர்தம்மாளோடதையும் நம்ம போற்றுறோம், நம்ம வந்து அப்துல் கலாம் ஐயாவையும் எடுப்போம், காகிதம் இல்லத்தையும் எடுக்கிறோம். அப்போது நாம் தமிழர் கட்சி இங்கே வந்து வேரூன்றி கால் ஊன்றும் போது இங்கே இருக்கிற இந்த மத அரசியலுங்கிறத உடைஞ்சிட்டு மார்ஷல் நேசமணி எதுக்காக இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை தமிழகத்தோட சேர்க்கிறதுக்கு எப்படி வீரியமான ஒரு இளைஞர்கள் போராட்டம் அப்போ நடந்துச்சோ அதை இப்போ கருத்தியல் ரீதியான போராட்டமாக நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம். இதுல மிகப்பெரிய வெற்றி நாம் தமிழர் கட்சி கிடைக்கும்.
இப்போ நாகர்கோவில் தொகுதி அப்படின்னு பார்த்தோம்னா குமரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற தொகுதிகளிலிருந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு தொகுதியாக தான் எப்பவுமே இருக்கும்.
நிச்சயமா
ஏன்னா இப்போ இந்த கடலோர பகுதி குளச்சல், கிள்ளியூர், விளவங்கோடு பகுதியில் பார்த்தாச்சுன்னா அங்கே வந்து ஒரு முக்கியமாக இருக்கக்கூடியது மத அரசியல் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதுவே நாகர்கோவில் பக்கம் வந்தாச்சுன்னா இந்த மத அரசியல்ங்கிறத தாண்டி ஜாதி அரசியல் அப்படிங்கிற மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டமா இருக்கு. அப்போ இந்த மாதிரியான ஒரு கட்டமைப்பு நாம் தமிழர் கட்சி எப்படி உடைக்கும்?
இங்க வந்து ஜாதி அரசியல் இல்லை, இங்கேயும் கிடையாது.
இல்லை,
நம்ம மாவட்டத்தில் எங்கேயுமே இல்லைங்கிறதே சொல்லிடலாம். நாகர்கோயிலில் குறிப்பாக ஜாதி அரசியலே இல்லை. இப்போ நீங்கள் கடந்த சட்டமன்ற தேர்தலை எடுத்து பார்த்துக்கிட்டாலும் மத அரசியல் தான் இருக்குது.
இப்போ நாகர்கோவில் தொகுதி வந்து மத அரசியல் அடிப்படையில தான் இயங்குது.
எம்ஆர் நம்ம மாவட்டமே மத அரசியல் அடிப்படையில் தான் இயங்குது. நாகர்கோயில்லையும் அதே அடிப்படையில் தான் இயக்குறாங்க. போன வாட்டி அதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி வச்சு எம்ஆர் காந்தி அவங்க ஜெயிச்சிருக்கிறாங்க. எதிர்த்து நின்ன திராவிட முன்னேற்ற கழகம் தோல்வியை தழுவி இருக்கிறாங்க. இது எந்த அடிப்படையிலன்னு பார்த்தீங்கன்னா மத அடிப்படையில் தான்.
இங்கேயும் மதம் தான்.
இங்கேயும் மதம் தான். இதுல என்னன்னா கெடு வாய்ப்பா எப்பவுமே நாடாளுமன்ற தேர்தலில் தான் அதிகமாக மதமா பார்ப்பாங்க. இந்த வாட்டி கன்னியாகுமரி சட்டமன்ற தொகுதியும் நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியும் அந்த மாதிரியான ஓட்டு தான் விழுந்திருக்குது. இதுல அவங்க மத அரசியலா கொண்டு வர்றதுக்கான முக்கிய காரணம் அந்த திமுக தான். திமுக காங்கிரஸ் இவங்க எடுக்கிற இவங்க மத சார்புன்னு சொல்லிட்டு இவங்க போகக்கூடிய மத அரசியல்னால தான் இங்க ஒன்றும் இல்லாத பிஜேபி வளருது. இங்க இந்த பிஜேபி ஒன்றும் இல்லாத பிஜேபி இங்க வளர்ந்துருக்கிறது காரணமும் பிஜேபியில போயிருக்கிற இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாவே ஒரு தேசப்பற்றும் ஒரு மக்களுக்கான மண்ணுக்கான அரசியல் செய்யக்கூடியவங்க தான். இவங்க செய்யக்கூடிய இந்த திராவிட திமுக காங்கிரஸ் செய்யக்கூடிய கேடுகெட்ட அரசியல்னால எங்க போறதுன்னு தெரியாம அங்க போயிட்டான். அங்க போனால இப்ப அந்த கொள்கையை பிடிச்சிட்டு அங்கே நிற்கிறான். ஆனா எனக்கு இப்ப என்னோட நண்பர்கள், என்னைய தெரிஞ்சவங்க, பிஜேபியில இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே இந்த வாட்டி அவங்க நாம் தமிழர் கட்சியை தான் ஆப்ஷனா பாக்குறாங்க. திமுக வலிமையா எதிர்க்கிறாங்க நாம் தமிழர் கட்சி. இதே நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கிற இதே பிஜேபியோட கவுன்சிலர்கள் வந்து இங்க சமரசம் பண்ற மாதிரி தான் இருக்கிறாங்க. இப்போ இரணியல் போராட்டத்துல நம்ம எடுத்தோம். அங்க பிஜேபிக்கார ஒருத்தர் வீடியோ போட்டார்ல, நான் எங்க இருந்தோம் நாம் தமிழர் கட்சி வந்து இந்த இரணியலுக்காக போராடி உறுதியா நிக்கிறான், நீ இங்க நிக்கிற பிஜேபிக்காரன் காசுக்கும் பணத்துக்கும் உன் பதவிக்கும் அடி போட்டுட்டு நீ அடமானம் வச்சுட்டு இருக்கிற, உங்களெல்லாம் நம்பி நாங்க எப்படி இருக்கிறதுன்னு. இப்போ எப்படின்னா எழுச்சியான இளைஞர்களை மூளை செலவை பண்ணி பிஜேபிக்குள்ள எடுத்துட்டாங்க. மிக நல்லவர்கள், மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க அந்த கொள்கை சார்ந்து ஏதோ ஈர்க்கப்பட்டு போயிட்டாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி அந்த டைம்ல இல்லை. இப்போ நாம் தமிழர் கட்சி இப்போ களத்துல நிக்கிறனால எனக்கு ஒரு பெரும் நம்பிக்கை இருக்கு, இந்த இளைஞர்கள் குறிப்பிட்ட காலம்தான் அந்த அரசியல் இவங்களோடது எடுபடும், அது அழிவை நோக்கி தான் போகுது. திரும்பி இவங்க எல்லாரும் எதிர்பார்க்குற ஒரு கட்சியா நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. திமுகவை நாம் தமிழர் கட்சி தான் வலிமையா எதிர்க்கிறான், கல்குவாரியா அவன் தான் எதிர்க்கிறான், டாஸ்மாக அவன் தான் எதிர்க்கிறான், எல்லா தீய திட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி தான் எதிர்ப்பான்னு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் நோக்கி போன இளைஞர்கள் வீரத்தமிழ முன்னணி மாதிரியும் நம்மளை பண்பாட்டு நிகழ்வு எடுக்கக்கூடிய வீரத்தமிழ முன்னணியும் நாம் தமிழர் கட்சியை நோக்கி திரும்பி வருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
இப்ப நாகர்கோவில் தொகுதி அப்படின்னு பார்த்தாச்சுன்னா நாகர்கோவில் மாநகராட்சி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து நடந்து முடிஞ்ச சட்டசபை தேர்தலில் வந்து பாஜக பாஸ் ஆகுது. அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் வந்து திமுக வெற்றி பெறும்.
ஆமாம்.
அப்ப இங்க இருக்கக்கூடிய அரசியல் மக்கள் மத்தியில் எந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டத்துல இருக்குது?
இப்போ என்னன்னா, சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பிஜேபி கூட்டணி வச்சு பாஜகவோட நம்பர் எம்ஆர் காந்தி அவங்க சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாங்க. திமுக உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு அவங்களுக்கான கவுன்சிலர் வச்சு தேர்தலில் அவங்க திமுக மேயர் ஆயிட்டாங்க. இப்போ இதில் இந்த மேயரை தான் தேர்ந்தெடுக்கணுங்கிறதையும் மக்கள் பெருவாரியாக விரும்பலை. எம்ஆர் காந்தி அவங்கள தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கிறணும்னு நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியை பெருவாரியான மக்கள் விரும்பலை. இது ரெண்டும் நான் எப்படி சொல்கிறேன்னா, எம்ஆர் காந்தி அவங்களுக்கு தனித்துவமாக பிஜேபிக்கு 90,000 வாக்கு கிடைச்சவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டாருன்னா இல்லை, அவர் அதிமுகவோட வாக்கையும் சேர்த்து தான் எடுத்து தான் இங்கே ஆயிருக்காரு. அதிமுகவில் இருக்கிறவங்க உண்மையாகவே பிஜேபிக்காரர் தான் சட்டமன்ற உறுப்பினர் ஆயிரணும்னு வாக்களிச்சாங்கன்னா அது இல்லை, திமுக வந்துடக்கூடாது. இந்த ரெண்டு பேரும் அதிமுகவும் திமுகவும் கூட்டணி வச்சு பிஜேபியில் உள்ள நபர் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆகக்கூடாதுன்னு ஒரே எதிர்த்தரப்புல பிஜேபி வந்துடக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக திமுக அதை வாக்களிச்சவங்க 80,000 பேர் இருக்காங்க. ஆனால் அவ்வளோ பேரும் திமுகவோட வாக்காளர்களாம் கேட்டால் அதுவும் கிடையாது.
இந்த எதிர்ப்பு மனதிலே தான் மக்கள் மத்தியில்
எதிர்ப்பு மனநிலையில தான் இங்கே வாக்கு செலுத்தியிருக்காங்க. இதுதான் மேயருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 52 மாநகராட்சி இருக்குன்னா இதில் திரு மகேஷ் அவர்கள் மேயர் ஆயிரணும்னு அவ்வளோ மக்களும் வாக்களிச்சாங்கன்னா கிடையாது. ஏன்னா மகேஷ் அவர்களோட ஆளுமை திறன் என்ன, அவருக்கு எவ்வளோ நற்பெயர்கள் இருக்குன்னு இந்த நாகர்கோவிலில் உள்ள அத்தனை மக்களுக்கும் தெரியும். குறிப்பாக தொழில் பண்ணுறவங்க, அரசு சார்ந்து இயங்கக்கூடியவங்க, ஒரு விஷயத்துக்கு போயிட்டு வரவங்களுக்கு மேயர் அவர்களோட நடவடிக்கை என்ன, அவர் எப்படி பேசுவார், எவ்வளவு கருணை உள்ளம் கொண்டவர், எப்படி மக்களுக்காக ஓடோடி வந்து உழைப்பாருங்கிறதுக்கு நாகர்கோவில் மக்களுக்கு நல்லாவே தெரியும். ஏதோ கெடு வாய்ப்பு, மக்களோட துரதிருஷ்டவசம் அவர் மேயர் ஆயிட்டாரு. அவருக்கு கீழே நம்மெல்லாம் வாழ வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம்.
இப்ப வேட்பாளர் அறிவிக்கப்பட்டதுல இருந்தே தொடர்ந்து மக்களை வந்து சந்திச்சுட்டு இருக்கீங்க, களத்துல போய் ஒவ்வொரு வீடு வீடா போய் சந்திச்சுட்டு இருக்கீங்க.
நிச்சயமா.
இந்த இங்க இருக்கக்கூடிய மக்கள் உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளா நீங்க எதை பாக்குறீங்க?
நான் வேட்பாளர் அறிவிச்சு ஓராண்டுகள் நிறைவடைஞ்சிருச்சு. ஓராண்டுகளாக நம்ம களத்துக்குள்ளே இருக்கிறோம். நாகர்கோயிலே பிறந்து வளர்ந்துருந்தாலும் இவ்வளவு சிறிய குறுகிய குறுகிய தெருக்கள் இருக்குதா, இந்த வழியாக போய் இப்படி வரலாமாங்கிறதெல்லாம் இப்போ தான் முழுமையாக நான் தெரிஞ்சிருக்கிறேன். இப்போ எல்லா தெருக்களுக்கும் போகும்போது முதல்ல ஒரு பொதுவான பிரச்சனையாக இங்கே இருக்கிறது என்னென்னா சுகாதார சீர்கேடு.
மாநகராட்சியில் இருக்கிற கழிவு மேலாண்மை வந்து ரொம்ப மோசம். நாகர்கோவில் நகரமே ஒரு குப்பை நகரம் தான். நாகர்கோவில் நகரங்கிற பேரை மாற்றி குப்பை நகரம்னு கூட வைக்கலாம். நாகர்கோவில் நகரத்துக்கு மையத்தில் மிக அருகிலேயே மிகப்பெரிய குப்பை கிடங்கு இருக்குது. அந்த மழை காலத்தில் அதுலேருந்து வர்ற தண்ணி வடிஞ்சு பூமி கடியில் போய் அந்த நிலத்தடி நீர் எவ்வளவு மோசமாக இருக்குன்னு நம்மளால் கற்பனை செஞ்சு பார்க்க முடியாது. வாய் வழியே ஏதாவது சொல்லலாம், அது பக்கத்தில் குடியிருந்து பார்த்தா தான் நமக்கு தெரியும். இப்போ மழை காலம், இப்போ அந்த ரோடு வழியாவே அந்த சாலை வழியாக செல்ல முடியாது, அவ்வளோ துர்நாற்றம் இருக்கும். நாகர்கோவில் நகரத்தில் நீங்கள் சின்ன சின்ன தெருக்களுக்குள்ளே எங்கே வேணாலும் போங்க, திறந்த வெளி சாக்கடைகள், அதில் சாக்கடையில் உள்ளதை அள்ளி வச்சிருப்போம். அப்புறம் மழை வரும், அந்த இடமே நாஸ்தி ஆகும். எப்படின்னா ஒரு மோசமான ஒரு தெருக்களையும் சாலைகளையும் நம்ம வந்து இப்போ இணையத்தில் பார்த்துட்டு முன்னாடிலாம் என்ன சொல்லணும்னா ஆப்பிரிக்கா பாரு எவ்வளோ மோசமாக இருக்குன்னு சொல்லுவோம். ஆனால் நீங்கள் இப்போ ஒப்பிட்டு பாருங்க, அவன் நல்லா தான் இருக்கிறான். நீ 35 வருஷம் நான் பிறந்து ஒரு நினைவு தெரிஞ்ச ஒரு 35 ஆண்டுகள் இருக்குன்னா 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தெருக்களில் சாக்கடை எப்படி இருந்துச்சோ, எப்படி கட்டுமானங்கள் இருந்துச்சோ, எப்படி உள்கட்டமைப்புகள் இவங்க நிறுவ, இப்போ அப்படிதான் இருக்குது. ஒரு தலைமுறை மாறியும் நீ ஒன்றுமே செய்யலை. இதில் இப்போ வந்திருக்கிற இவர் மேயர் வேறு மார்த்தட்டுறாரு, நான் இது பண்ணிட்டேன், அதை எல்லாமே என்னென்னா வெற்று வார்த்தைகள் தான். என்ன எனக்கு என்ன கமிஷன் கிடைக்கும், நான் இந்த மேயர் பதவி வச்சு எவ்வளோ குறுகிய காலத்துக்குள்ளே நான் சம்பாதிச்சு என் 4 தலைமுறையை வளர்த்துக்குவேன். இது அவரை மட்டும் சொல்ல, எல்லாரோட இதாக தான் இருக்குது. பிஜேபி தங்களை புனிதர்னா செருப்பு போடாமல் எம்ஆர் காந்தி நடப்பாரு. அவர் செருப்பு போட்டு நடந்தா என்ன, செருப்பு போடாமல் நடந்தா என்ன, நீ மக்களுக்கு என்ன செஞ்சேங்கிறது தான். அவர் கூட காணொலியை ஒன்று வெளியிடுறாரு. அவருக்கு வீட்டு வாசல்ல இருக்கிற கார்போஷை கூட்டி அந்த குப்பையை அவரே பெருக்கிறார். அவர் கார்போஷை, அது ஒரு பெருமையா. சட்டமன்ற உறுப்பினர் அவர் வீட்டு கார் பார்க்கிங்கை பெருக்கிறத பெருமையாட்டு காணொலி போடுறாங்க. நான் என்ன நினைச்சேன்னா இவரோட குப்பையும் சேர்ந்து அந்த குப்பை கடங்குல தான் இருக்குதுன்னு. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அவர் என்ன செய்யறாரு? ஏதாவது கோயிலில் அன்னதானம் போட்டால் வந்து வருவார் திறந்து வைக்கிறதுக்கு. அதுவும் அந்த ஊருக்காரன், அந்த ஊர் சமுதாய மக்கள் பணம் போட்டு அவன் தான் செய்வான். அதுக்கு இவர் பாதுகாவலர் பிஜேபிக்காரர். ஒரு கோயிலை நீ ஏன் பிஜேபி கோயிலை பாதுகாக்க போற? சாமியை நம்மளை பாதுகாக்குமா, சாமியை நம்ம பாதுகாக்கணுமா? கடவுளை நம்ம காப்பாற்ற வேண்டியதில்லை, கடவுள் தான் நம்மளை காப்பாற்றும். அது சிறப்பாக எல்லா இடத்துலையும் நடக்கும். அப்படின்னா மனிதன் நம்ம தான் மாறணும். தேவையில்லாத நபர்களை கொண்டு வந்து எதுக்கு இந்த வேலைகளை செய்கிறங்கிறது இருக்குல்ல. உடலையும் உழைப்பையும் ஆற்றலையும் எதில் செயல்படுத்தணுமோ அதில் பண்ணாமல் மத அரசியல்கள்லையும் இந்த கோயில்கள்லையும் தேவையில்லாத விஷயங்களை பண்ணுறதுக்கு இவங்க தான் ஊக்குவிக்கிறாங்க. இது ஒரு பக்கம் பிஜேபி தேவையில்லாத ஒன்றை பண்ணிட்டு சட்டமன்ற உறுப்பினரே இப்போ தேவையில்லாத இயங்காத ஆள் மாதிரி ஆயிட்டாங்க. மேயராக இருக்கிறவங்க இயங்கக்கூடியன்னு பார்த்தா அவரோட முழு நேர கொள்கையும் நான் ஒரு பாளையத்துக்காரர், நான் ஒரு மன்னர், குறுநில மன்னன், எனக்கு கீழே ஆட்சி நடக்கும், எந்த கொம்பனும் என்னைய எதுவும் செய்ய முடியாது. அவருக்கு கொம்பு இருக்குன்னே அவர் நினைச்சிட்டாரு. அந்த இதில் அவர் ஆட்சி புரிஞ்சிட்டு இருக்கிறாரு. அந்த கொடுமையை நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இப்போ மக்கள் நேரடியாக சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி வாக்கு செலுத்தி வந்திருந்தா கூட சரி ஏதோ வந்துட்டான்னு நினைக்கலாம். கவுன்சிலர்லாம் வாக்கு செலுத்தி இருந்தால் அதுக்கான விஷயங்கள் எப்படி நடக்குங்கிறது யதார்த்தமாக நமக்கு தெரியும். தலையெழுத்தேன்னு வாழ்கிறோம். மற்றபடி நீங்கள் உள்கட்டமைப்பு ரொம்ப மோசம், குப்பை கிடங்காதான் இருக்கு. இப்போ இந்த குப்பை கிடங்குக்கு மத்தியில் வர்ற நீர் மேலாண்மை திட்டம் எப்படி இருக்கும்? நீங்கள் ஒவ்வொரு அங்கன்வாடியும் போய் பாருங்க, எவ்வளோ சுகாதார கேடு, எவ்வளோ பழமையான கட்டடங்கள்ல மக்கள் குழந்தைங்க படிச்சுட்டு இருக்காங்கன்னு.
மருத்துவத்துறையை போய் பாருங்கள், நீர் மேலாண்மை எப்படி இருக்குன்னு பாருங்கள், கல்வி நிறுவனங்கள் போய் பாருங்கள். ஸ்கூலில் பசங்க கஞ்சா அடிக்கிறான். மேல்நிலை பள்ளிக்கு போனால் டீச்சர்ஸ் தான் பயந்துருப்பாங்க, அந்த சூழ்நிலை தான் இருக்குது. ஆசிரியர்கள் தான் பயப்படுறாங்க, இவன் என்ன மனநிலையில் இருக்கிறான், குடிச்சிட்டு வந்திருக்கிறானா, ஏதாவது பண்ணுறானா, இல்லை நம்மளை ஏதாவது பண்ணிடுவானா, ஒரு இறுக்கமான சூழ்நிலையில தான் அவங்க பாடம் நடத்துகிறாங்க. இப்படி மொத்த சமூகமும் சீர்கெட்டு போயிருக்கு. நாகர்கோவிலில் கஞ்சா புழக்கம் மிக அதிகமாகவே இருக்குது. இது எப்படின்னா ஒரு எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும்பா, அதுக்குள்ளே வாழுங்கப்பாங்கிற கதை தான். மற்றபடி சிறப்பாக சொல்கிறதுக்கோ சிறப்பான முறையில் இங்கே ஆட்சி நடக்குது. இதில் தொழில் பண்ணி இந்த நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை கடைகள், அந்த கடையில் போய் வேலை பார்க்குறவங்க அதை கொண்டு வருமானம் தான் இங்கே அதிகம். இங்கே இருக்கிற வலை கம்பெனிகள், மீன் வலை செய்கிற நிறுவனங்கள் இருக்குது. அதில் 90-95 விழுக்காடும் வட இந்தியர்கள் தான் வேலை பார்க்குறாங்க, நம்ம ஆளுகளுக்கு வேலை கிடையாது. அங்கே இருக்கிற பொருளாதாரமும் நமக்கு பயன்படுறதில்லை. இங்கே இந்த கடைகளுக்கு வேலை பார்க்குறவங்க, கொத்தகை வேலைக்கு போகிறதும், தினக்கூலிகளாக இருக்கிறவங்களோட வருமானங்களும் பெருவாளியாக டாஸ்மாக்குக்கே போயிருது. 1000 ரூபா சம்பளம் வாங்குறான்னா அவங்க 400 500 ரூபாய்க்கு குடிச்சிடுறாங்க. அந்த காசு நமக்குள்ளே இருக்குது இல்லை, அது அரசாங்கத்துக்கு போய் அரசாங்கம் மூலியமாக தான் அது செலவிடப்படுது. நார்களுக்குள்ள அப்போ பணப்புழக்கம் எங்கேருந்து வரும்? கடுமையான வரி விதிப்புகள், சொத்து வரி, பொருளாதார இந்த ரெஜிஸ்ட்ரேஷன், சொத்து வரி, இது எல்லாமே கடும் வரிகள் இருக்குது. மின்சார கட்டணம் கூடி இருக்குது. மொத்தத்தில் இங்கே இருக்கிற வருமானத்தை கொண்டு ஒரு நல்லபடியான வாழ்க்கையை யாரும் வாழ முடியாமல் அப்படியே ஓட்டுறாங்க, அவ்வளோதான். இதுதான்
இப்போ இங்கே இருக்கக்கூடிய மேயர் மேலேயும் இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களையும் மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. சட்டமன்ற உறுப்பினருடைய முழு நேர வேலையை வந்து ஆன்மீக பணியாக தான் இருக்கு.
முழுமை. அவரு ஆதீனமாக போயிருக்கலாம் அவரு, அதுக்கு மேலே இங்கே வந்துட்டார்.
மக்களை வந்து ஆன்மீகப்படுத்தி அதுல இருந்து ஆதீனமாக போச்சு. அதே மாதிரி மேயர் வந்து ஊழல்ல அப்படியே மிதந்துட்டு இருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க.
ஊழல் மட்டும் இல்லை, மிகப்பெரிய ஒரு மன்னராகவே அவர் நினைச்சிட்டார். மன்னர் பரம்பரைன்னு தன்னை ஒரு மன்னராக அவர் நினைக்கிறார்.
இப்போ வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. தொகுதி மொத்தம் வந்து மக்களை போய் சந்திச்சுட்டு இருக்கீங்க. இந்த தொகுதி மக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிங்கிறத தாண்டி மக்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு நாம் தமிழர் கட்சி சார்பில் இப்போ தீர்வு கொடுப்பீங்கன்னா அது எந்த மாதிரியான தீர்வுகளா இருக்கும்?
இல்லை, இங்கே இந்த மக்களுக்கு தொழிற்துறையில எந்த வாய்ப்புகளும் இல்லை. இங்கே படித்த இளைஞர்களுக்கு இங்கேயே வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இல்லை. நம்ம அருகாமையில் இப்போ வள்ளியூர் அல்லது நாங்குநேரியில் வந்து தொழிற்பூங்கா சிப்காட்டுகள் இருந்தாலும் அதில் போய் வேலை பார்த்து பொருளாதார ஈட்டுற சூழ்நிலை நாகர்கோயிலில் உள்ளவங்களுக்கு மிக குறைவாக இருக்குது. ஏதோ ஒரு தொழிற்பூங்கா நமக்கு பக்கத்தில் வர்றதுக்கான முயற்சிகளோ ஏற்பாடுகளோ அது மாதிரி திட்ட அறிக்கைகளோ இருந்தால் இந்த தொகுதி மக்களுக்கு மிக பயன்பாடுள்ளதாக இருக்கும். ஒன்று. இன்னொன்று, இங்கே இருக்கிறதுலே மிக மோசமாக இவங்க பாதிக்கப்படுறது கல்வியிலையும் மருத்துவம் தான். இந்த ரெண்டும் தரமானதாக இவங்களுக்கு கிடைச்சிட்டா இவங்களோட செலவினங்கள் பெருவாரியாக குறைஞ்சிரும். அதை விட அதுக்கு அடுத்து ரொம்ப முக்கியமானது, நம்ம நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக முழுமையாக மூடலாம். ஒருவேளை நான் மட்டும் சட்டமன்ற உறுப்பினராக வந்தேன்னா வந்து நாம் தமிழர் கட்சி கையிலே ஆட்சி இல்லாமல் நமக்கு அப்படியே ஒரு சூழல்கள் ஏதாவது இருந்தாலும் இங்கே இருக்கிற டாஸ்மாக வெகுவாக குறைக்கணும்.
ம்.
அது குறைச்சிட்டாலே இங்கே இருக்கிற பொருளாதாரத்தை வச்சு இந்த மக்கள் கொஞ்சம் முன்னேறிக்குவான். அவன் அவங்க வீட்டுக்கு கொண்டு போவான், அந்த காசை குடும்பத்துக்கு செலவு பண்ணுவான். அந்த குடும்பத்தில் செலவு பண்ணும்போது இங்கே இருக்க மளிகை கடையில் ஜாமான் வாங்குவாங்க. இந்த பணம் இந்த தொகுதிக்குள்ளேயே பொருளும். அப்போ எல்லாருக்கும் ஒரு முதலாளிக்கும் லாபம் கிட்டும், அந்த முதலாளி அதை வச்சு சம்பளம் கொடுப்பான், அதை வச்சு இவன் குடும்பம் நடத்துவான்னு ஒரு சைக்கிள் இங்கே சரியா ஒரு சுழற்சி முறை சரியா இருக்கும்.
ம்.
இப்போ இந்த டாஸ்மாக்னால சுழற்சி முறையில ஒரு துண்டு விழுது. வேலை பார்க்குறான், சம்பளம் வாங்குறான், வீட்டுக்கு முழுமையாக செலவு பண்ண முடியல, டாஸ்மாக் கொடுத்துட்றான். டாஸ்மாக் காசு வேற எங்கேயோ போயிருது. இப்போ இடையில துண்டுனால இந்த சைக்கிள் ஓட மாட்டுது.
ம்.
அதனால அதுக்கு கடன் வாங்குறான். அந்த கடனுக்கு வட்டி கட்ட முடியாம திருப்பி கடனுக்கு தள்ளப்படுறான். தற்கொலைகள், கடன் தற்கொலைகள் அதிகமாக இருக்குது. இப்போ பணப்புழக்கம் அதிகம் இல்லாமல் இருக்கிறத, பண வீக்கத்தையும் பணப்புழக்கத்தையும் இந்த தொகுதிக்கு எப்படி செஞ்சு கட்டுப்படுத்த முடியுமோ அதுக்கு மக்களுக்கு நிறைய கருத்தரங்கள் நடத்துறது, அறிவுரைகள் சொல்றது, நீ இந்த மாதிரி இருக்காதீங்கிற ஒரு நல்வழிப்படுத்துறதுக்கான நிறைய விடயங்களை நம்ம இங்கே செய்யலாம்.
ம்.
செய்யும்போது இவங்க இதுலேருந்து மீண்டு வருவாங்கிறது தான். மற்றபடி இந்த தொகுதிக்குள்ளே மிகப்பெரிய தொழிற்சாலைகளையும் கொண்டு வந்து அமைக்க முடியாது. ஒன்று, அதிகமாக வெளிநாடுகளையும் வெளியூர் சென்னை போன்ற பெருநகரத்தை நம்பி வேலைக்கு போகக்கூடிய படிப்புகளை தான் இப்போ எல்லாருமே படிக்கிறோம்.
ம்.
படித்தவனுக்கு இங்கேயே வேலை கொடுக்கணும்னா அண்ணன் சொல்கிற சிற்றூர் பொருளாதாரத்தை முழுமையாக நம்ம உயர்த்தணும். சிறு குறு வணிகத்தையும் உற்பத்திகளையும் நம்ம சார்ந்த தொழிற்சாலைகளை அமைச்சா இங்கே எல்லாம் மாறிடும். அதை மாறுறதுக்கான அடித்தளத்தை தான் நாம் தமிழர் கட்சி எப்பவும் இடுது. நம்ம அதை நோக்கி தான் பயணிக்கிறோம்.
இப்போ நாகர்கோவில் தொகுதி அப்படின்னு எடுத்து பார்த்தாச்சுன்னா வடமாநில தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா கடந்த தேர்தலில் வந்து பாஜக சார்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களே பாஜக ஆட்சி வந்தாச்சுன்னா நாங்கள் வந்து தொழிலாளர்களுக்கு வீடு கட்டி தருவோம், அது வடமாநில தொழிலாளர்கள் வீடு கட்டி தருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதியை வந்து சொல்லியிருந்தார். இந்த நாகர்கோவில் தொகுதியை பொறுத்த வரைக்கும் வடமாநில ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்கு?
இப்போ இங்கே இருக்கிற சின்ன செங்கல் சூளை அந்த மாதிரியான வேலைகள் முழுமையாக அவங்க தான் பார்க்குறாங்க.
ம்.
இங்கே நாகர்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்டிருக்கிற வள கம்பெனிகளில் இருக்கிற எல்லா தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட 90% தொழிலாளர்கள் அவங்க தான். இப்போ நான் அனந்தநாடார் குடியிருப்பு, எறும்புக்காடு இந்த பகுதிகளுக்கு உள்ளே எல்லாம் திண்ணை பரப்புரை பண்ணணும். போன வாரம் முழு நேரமாக பண்ணோம். இப்போ சில வீட்டில் கொண்டு போய் துண்டறிக்கை கொடுக்கும்போது நிமிர்ந்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருது, நம்ம இல்லை நானும் அவன் எங்கே குடியிருக்கிறான்னா நம்ம மக்கள் அடர்த்தியாக வாழ்கிற சின்ன சின்ன தெருக்களில் கூட வீடு வாடகைக்கு எடுத்து நம்மளோட நம்மளா இருக்கிறான்.
ம். ம். ம்.
அப்புறம் சொல்கிறான் எங்கே இருந்துடான்னு கேட்டால் ஜார்க்கண்ட் அப்படிங்கிறான், பீகாருங்கிறான்.
சீமானை பார்த்து வச்சுக்க, தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லி அவனுக்கு நோட்டீஸ் கொடுத்தேன், இது யாருன்னு பார்த்துக்க அப்படின்னு கொடுத்துட்டு வந்தேன். அப்போ நம்ம வந்து அந்த அந்த இடத்துல உள்ள வேலை வாய்ப்பு நம்மளை விட்டு போக தானே செய்யுது. இப்போ எல்லாருமே ஐடி முடிச்சு ஒரு அந்த வேலைக்கே போக போகிறதில்ல, எல்லா தரப்பட்ட மனிதர்களும் இருப்பாங்க, கல்வி குறைவாக படிச்சிருப்பாங்க, அவங்கவுங்களுக்கான வேலைகள் வந்து கிடைக்கும்.
ம்.
இப்போ இந்த வேலைகள் அவங்க பணியமர்த்துறதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, நம்ம மக்கள் போகாத காரணமோ சோம்பேறித்தனமோ எல்லாரும் குடிச்சிட்டு நம்மளை வேலை பார்க்கறதுக்கே தகுதி இல்லாத நபரெல்லாம் ஒன்றும் மாறலை. முதலாளிகள் என்ன நினைக்கிறான்னா, குறைவான சம்பளம்.
ம்.
பல கம்பெனியில் நீங்கள் அப்போ பார்த்தீங்கன்னா 10 வருஷம் 5 வருஷம் முன்னாடி வேலை பார்த்தீங்கன்னா 1500 2000 ரூபாய் சம்பளம் மாத சம்பளத்தில் இருந்தான். இப்போ கூடி போனால் 10,000 12,000 ரூபாய் சம்பளம் கொடுப்பாங்க. இந்த சம்பளத்தை வச்சு போதுமான விஷயங்களை நம்மளால செய்ய முடியாது. இப்போ ஹிந்திக்காரங்களை அவங்க கொண்டு வரும்போது 12 மணி நேரம் வேலை வாங்கிட்டு குறைவான சம்பளம் கூட கொடுத்துருக்கலாம். அதே மாதிரி நம்மளும் இருக்கணும்னு நினைக்கும் போது நம்மளால பண்ண முடியல. அவங்களுக்கு லாப நோக்கத்தில் முதலாளிகள் பெருவாரியாக அவங்கள கொண்டு வந்து இந்த சம்பளத்துக்குள்ளே வைக்கிறாங்க. இதை அரசாங்கம் தான் தடுக்கணும்.
ம்.
நீ 80% வேலையை தமிழனுக்கு கொடு, குறைந்தபட்ச சம்பளத்தை நிர்ணயம் பண்ணி இந்த சம்பளத்தை கொடு, நீ வேலைக்கு தகுந்த ஊதியத்தை உழைப்பு தகுந்த ஊதியத்தை நீ கொடுன்னு ஒரு அரசாங்கம் தான் சொல்லணும். அரசாங்கம் தான் இப்போ என்ன வருமானம் வருதுன்னுலாம் பார்க்குது. அரசாங்கமே ஒரு தொழில்.
சரி, ஓகே. உங்களுடைய தேர்தல் பரப்புரைகளுக்கு மத்தியில் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி ஒரு அருமையான ஒரு நேர்காணல், nagercoil தொகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகளை பற்றி பேசியிருக்கீங்க. கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சி இதுக்கு ஒரு மாற்றாக, இதுக்கு ஒரு தீர்வாக அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு நேர்காணலில் கண்டிப்பாக நம்ம சந்திப்போம். நன்றி.
நன்றி.